ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கலரும் டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்குது. சப்பாத்தி, பூரி இது கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேங்க. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் பார்த்திங்கன்னா 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், குட்டி குட்டியாக. இதை கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் பன்னீர் எடுத்திருக்கேன். இது நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி லைட்டான வெது வெதுப்பான சுடு தண்ணியில் போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கடாய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பூண்டு, ஒரு 4 முந்திரி பருப்பு, கூடவே கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். வெங்காயம் ஓரளவுக்கு வாங்கியாச்சு. நம்ம தக்காளியும் சேர்த்துப்போம். இதை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம்.
தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பட்டர் சேர்த்துக்குவோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள், பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், பார்த்திங்கன்னா கலருக்கு காஷ்மீர் சில்லி, தேவையான அளவு உப்பு. கூடவே நம்ம பன்னீரை சேர்த்துப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட மேலே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துப்போம். அப்போதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக செய்யலாம். சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இது கூட நீங்கள் மேலே ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.